ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Killer King YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ரீல்ஸ் எடுக்கலான்னு தாங்க ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். லிக்கிதாவை லிக்கிதா இது பரணிதரன் மட்டும் டான்ஸ் ஆட போகிறாங்க. ஒரு 3 சாங்க்கு டான்ஸ் ஆட போகிறாங்க. அதுக்கு நாங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஜுவல்லர்ஸ்லாம் போட்டு மடிசார் சாரி கட்டிட்டு, எங்களுக்கு மடிசார் சாரியே வரலை. அவள் வந்து ஷார்ட்டாக இருக்கா, சின்னதாக இருக்கிறா சைஸு. ஸோ எங்களுக்கு வந்து அந்த மடிசார் காட்டுறதுக்கு வரல. நானும் எங்கள் அண்ணியும் தான் ரெடி பண்ணிட்டு இருந்தோம். முக்கால்வாசி எங்கள் அண்ணி தான் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நான் கொஞ்சம் சைடு தான், சைடு சின்ன சின்ன வேலைகள் தான் நான் செஞ்சேன். நான் எங்கள் அண்ணி தான் ஃபுல்லாக ரெடி பண்ணி விட்டாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த பாட்டுக்கு நாங்கள் எடுக்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிட்டோங்க. சின்ன குழந்தைங்கள வச்சுட்டு எப்படி நாங்கள் ரீல்ஸ் எடுக்கிறோம், எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு சொல்லிட்டு பாருங்கள். எவ்வளோ திங்ஸ் வாங்கிட்டு வந்து அது போட்டு மேக்கப் பண்ணிவிட்டு ரொம்ப கஷ்டங்க. குழந்தைங்கள வச்சு ரீல்ஸ் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். மேக்கப் பண்ணி விட சொன்னால் எப்படிலாம் ஆடிட்டுருக்காங்க பாருங்கள். ஹாய்,
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் என்ன டான்ஸ் ஆட போறேன்னா, டைலா டைலா டைலான் சாங்ஸ் ஆட போறேன். அது கோல்டன் ஃபேர் ஆட வர பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏழு சரி ஏழு.
பண்ண டயர்ட் ஆச்சு பாத்துட்டா.
இவங்கெல்லாம் வச்சு நான் எப்படி டான்ஸ் பண்ணுறது, எப்படி வீடியோ எடுக்கிறதுன்னு தெரியல எனக்கு. ஏழு நெத்தில வச்சு வச்சா சரிக்கு வந்துருச்சு. அப்படியே ரெடி பண்ணி விட்டது பெரிய ஹீரோயின் மாதிரி நினப்பு வந்துருச்சு. அப்படியே குட்டி ஃபேன் வச்சுட்டு அப்படியே ஸ்வெட்டிங் இருக்கும். அந்த ஸ்வெட்டிங்லாம் போகிறதுக்காக அப்படியே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஹீரோயின் நினப்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.